ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Bigg Boss லைவ்ல காலையில் வந்த ப்ரமோனுடைய டாஸ்க் இப்போ தான் வந்து லைவ்ல வந்திருக்குங்க. எல்லா பழைய ஹவுஸ்மேட்ஸுக்கெல்லாம் வந்து ஒரு டாஸ்க்கு கொடுத்துட்டு உங்ககிட்ட இருக்கிற இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள், உங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுக்குறேன், பேசுங்க. இப்போ இருக்கிற இப்போ இருக்கிற இந்த டாப் ஃபைனலிஸ்ட்லாம் வந்து என்ன கேவலமாக ஆடி உள்ளே வந்திருக்காங்க, என்ன மாதிரி விளையாடி வந்திருக்காங்க, யார் நல்லா விளையாடி வந்திருக்காங்க, உங்களுடைய மனசுக்குள்ள இருக்கிறத சொல்லுங்க அப்படின்னு சொன்னாக்கா, இப்போ கூட அவங்க என்ன இந்த வீட்டில் கேம் விளையாடுற மாதிரியும் அவங்க வந்து உள்ளே இருக்கிற மாதிரியும் நினச்சிக்கின்னு அந்த பட்டும் படாமல் அப்படியே வாழைப்பழத்தில் ஊசி சொருகிற மாதிரி சொன்னால் கூட பரவாயில்ல, கேவலமாக வந்து காரணம் சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாரும் வன்மத்தை கொட்டலிங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான். அதுவும் வந்து திவாகர் வந்து வினோத் மேல லைட்டாக வன்மத்தை கொட்டிட்டு போயிட்டாப்ல. ஆனால் வியானா வந்து பாருங்க, பக்காவா வந்து மூணு பேர் மேல வன்மத்தை கொட்டிட்டு போயிட்டாங்க. சபரி, சாண்ட்ரா அண்டு விக்ரம். கடைசி சாண்ட்ரா நாமினேஷன் பண்ணி தான் அந்த வீக்கில் தான் இவங்க வியானா வெளியே போயிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் மேலே ஏன் இவ்வளோ வன்மத்தோட இருக்கிறா தெரியல. விக்ரம் மேலே அந்த பக்கெட் இஷ்யூ மேலே அந்த வன்மத்தில் இருக்கலாம், ஆனால் சபரி மேலே எதுக்கு வன்மத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியல. இந்த இந்த ஒரு நல்ல சான்ஸு கூட வந்து நல்லா யூட்டிலைஸ் பண்ணிக்கல. ஆனால் இந்த ஃபைனலிஸ்ட்ல இந்த ஃபைனலிஸ்ட்ல எனக்கு தெரிஞ்சு ஒஸ்டான பிளேயர், கேவலமான பிளேயர், மோசமான பிளேயர், தகுதி இல்லாத பிளேயர்னாக்கா ரெண்டு பேர், சாண்ட்ரா, அரோரா. சாண்ட்ராக்கும் அந்த தகுதி கிடையாது, அரோராக்கும் தகுதி கிடையாது. அதுவும் இந்த அரோராலாம் வந்து பிக் பாஸ் வந்து அரோராலாம் கொண்டு வரணுன்றதுக்கோசமே கொண்டு வந்தாங்க. விஜய் சேதுபதி வந்து அரோராவை வந்து பால் ஊட்டி தேன் ஊட்டி சீராட்டி வளர்த்தாங்க. அப்படி வளர்த்து கூட வந்து கேவலமான கண்டென்ட் கொடுத்தாங்க. ஃபர்ஸ்ட் துஷாரை வச்சு காதல் கண்டென்ட் கொடுத்தாங்க. அதில் ஒரு நாலஞ்சு வாரம் சஸ்டைன் ஆனாங்க. அதுக்கப்புறம் முக்கோண காதல் வச்சு கம்ருதீனும் பார்வதி மேலே ஏறி சவாரி செஞ்சுட்டு கடைசியில் அவங்களே தூக்கி போட்டாங்க. பார்வதி தூக்கி போட்டது கூட ஓகே, அவங்க ரெண்டு பேருக்குள்ள சண்டை வந்துட்டே இருந்தது. ஆனால் கமருதீனை வச்சுக்கின்னு நீ கேம் விளையாடிட்டு ஆதிரை வந்து சொல்லுவாங்க பார்வதி கிட்ட, இந்த முக்கோண காதலுக்கு ஒரு முடிவு கட்டு அப்படின்னு சொல்லும்போது பார்வதி வந்து போயிட்டு அரோரா கிட்ட உட்காந்து அந்த கான்செப்டை முடிவு அந்த கான்செப்ட் அந்த முக்கோண காதலுக்கு ஒரு முடிவு கொண்டு வரதுக்கோசம் போய் உட்காந்து பேசுவாங்க. அப்போ அரோரா சொன்ன விஷயங்கள்லாம் என்ன தெரியுங்களா, ஒரு ஃபேமிலி ஃபீலிங் கொண்டு வர நேரத்தில் நீங்கள் இந்த மாதிரி உடைக்கிறீங்களே அப்படின்ற மாதிரி உட்காந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அழுதுட்டு இருப்பாங்க. அது யாருக்கோசரம் உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க? இப்போ துஷார் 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 துஷார்னு சொல்லிட்டு இருந்தாங்களே, அந்த மாதிரி துஷார் கோசம் உட்காந்து அழுதுட்டு இருந்தாங்களா? என்னமா நடிக்கிறாங்கப்பா. இப்பா இந்த விக்ரமும் சரி, இந்த சபரியும் சரி, இந்த அரோராக்கு பால் தாங்க வீட்டில், வாயில தாங்க வீட்டில் அப்படி சீராட்டி பாராட்டி ரெண்டு பேரும் விளையாடி நிற்கிறாங்க. இந்த மட பசங்களெல்லாம் ஏன் தான் கேம்ல வந்தாங்கன்னு தெரியல. ஒரு கேமரா பார்க்க கூட முடியல. ஒருத்தர் வந்து என்ன மாதிரி கேவலமான கேம் விளையாடிட்டு வந்திருக்கிறாங்க, அதை கூட ஒரு ஃபைண்ட் அவுட் பண்ண தெரியல இவங்களுக்குலாம். இவங்கெல்லாம் வந்து டாப் சிக்ஸ்ல இருக்கிறாங்க. பேச பேச வைத்தறிச்சலாக தாங்க இருக்கு.
அதுக்கப்புறம் அந்த சாண்ட்ராமா சாண்ட்ராமா பற்றி உங்களுக்கு தெரியும். போன வாரம் வந்து கனி போகும்போது பார்வதி உங்களுக்கு நீங்கள் போலியன்னு கோசம் உங்களை ஹக் பண்ணாங்க. அடுத்த வாரமே பார்வதி மேலே ஒரு பழியை போட்டு வெளியே அனுப்பிச்சிட்டிங்க. அதுவும் ரெட் கார்டு கொடுத்து அனுப்பிச்சிட்டிங்க. ஸோ இப்படிலாம் இவங்கெல்லாம் வந்து ஃபைனலிஸ்ட்டுக்கு வந்திருக்காங்க. வந்த ஹவுஸ்மேட்ஸ் கூட போல்டாக பேச மாட்டேன்றாங்க. போல்டாக பேசினாக்கா வெளியே அனுப்பிச்சிடுவாங்களோன்னு ஒரு பயம் இருக்குது. எல்லா ஹவுஸ்மேட்ஸுக்கும் வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்குது. எல்லாரும் நல்லா சந்தோஷமாக வைப்பாக இருந்துட்டு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல்டில் இருக்கிறாங்க. ஓகே மக்களே, இப்போ எல்லாருமே லைவ்ல மேக்ஸிமம் பேர் சொன்னது வந்து அரோராவையும் சாண்ட்ராவையும் தான். அதுக்கு அந்த விஷயத்தில் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அடுத்த லைவ்ல நான் அந்த விஷயங்களை உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.